Malaichchaaral சேனலிலிருந்து மனதை கலங்க வைத்த பதிவு. என்னங்க, இந்த வீட்டில் ஒன்று நான் இருக்கணும், இல்லை உங்கள் அம்மா இருக்கணும். யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. என்ன லதா, என்ன பண்ணுச்சு அந்த கிழவி? நீ ஏன் டென்ஷன் ஆகிற? எனக்கு பிடிக்கலை, அவ்வளோதான். சீக்கிரம் நானா அவங்களான்னு முடிவெடுங்க. மறுநாள் காலை, அம்மா நீ சீக்கிரம் கிளம்புமா. எங்கேடா மகேஷ்? உன்னை ஹோமில் சேர்த்துறேன்மா. அங்கே உனக்கு எல்லா வசதியும் கிடைக்கும். உன்னை போல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூட நீ சந்தோஷமாக இருக்கலாம்மா. மகேஷ், எனக்கு இங்கே என் பேர குழந்தைங்க கூட இருக்கிறது தாண்டா சந்தோஷம். உங்கள் அப்பா சாகும்போது உனக்கு வயசு எட்டு. உன்னை வளர்க்க நான் பட்ட கஷ்டம் சொல்லி புரியாது. எல்லா கஷ்டமும் தீர்ந்து இப்போதான் நான் பேர குழந்தைகளோட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன்டா. என் கடைசி காலத்தை இங்கேயே கழிச்சிட்டு போயிடுறேன்டா. உன்னை இப்போ விளக்கமெல்லாம் கேட்கலண்ணா, உயிரை வாங்காமல் கிளம்பு என்று கொஞ்சம் அதட்டல் தோணியில் மகேஷ் சொல்ல கலங்கி போய் நின்றாள் மரகதம். இரண்டு மாதங்கள் உருண்டோடின. மகேஷும் லதாவும் கடைத்தெருவுக்கு சென்று திரும்பும் வேளையில் எதிரே வந்த லாரி மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்ட மகேஷ் சிறு காயத்துடன் தப்பியிருந்தான். லதாவிற்கு பலத்த அடிபட்டு கிருஷ்ணா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். டாக்டர், என் மனைவி எப்படி இருக்காங்க டாக்டர்? ஐசியூவில் இருந்து வெளியேறிய டாக்டரிடம் அழுகுரலில் கேட்டான் மகேஷ். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆக்சிடென்ட்ல சிறிதான சில கண்ணாடி துண்டுகள் அவங்க விழித்திரையை பலமாக கிழிச்சிருக்கு. அவங்களுக்கு பார்வை வர வாய்ப்பில்லை. ஐயோ டாக்டர், லதாவுக்கு கண் பார்வை கிடைக்க ஒன்றுமே பண்ண முடியாதா? ஒரு வழி இருக்கு. இறந்தவங்க யாரோட கண்ணையாவது அவங்களுக்கு உடனே பொருத்தினா பார்வை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ஐ பேங்கில் சொல்லியிருக்கோம். நீங்களும் உங்கள் சைடில் ட்ரை பண்ணுங்க என்று சொல்லி நடந்த டாக்டரை கலங்கும் கண்களோடு பார்த்து கொண்டிருந்த மகேஷின் செல்போன் சினுங்கியது. தாய் மரகதம் இருக்கும் ஹோம் நம்பர் த்ரீயில் வர நானே கடுப்பில் இருக்கேன். இந்த கிழவி வேற பேரனை பார்க்கணும் பேசணும் உசுரை வாங்குது. ச்ச சனியன், கை கழுவி விட்டாலும் நம்மளை விடாது போல என்று முணுமுணுத்து கொண்டே மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்தான் மகேஷ். ஒரு மணி நேரம் கழித்து டாக்டர் வேகமாக மகேஷிடம் வந்து, Mahesh, you are so lucky. உங்கள் மனைவிக்கு கண் கிடைச்சிருச்சு. இப்போவே ஆப்ரேஷன் செஞ்சிடலாம். நீங்கள் நர்ஸ்கிட்ட கேட்டு ஃபார்மாலிட்டியெல்லாம் முடிச்சிருங்க. ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி. டாக்டரின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டான் மகேஷ். மூன்று மணி நேரம் கழித்து ஆப்ரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்தார் டாக்டர். டாக்டர், என் மனைவி எப்படி இருக்காங்க? ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிந்தது மகேஷ். இன்னும் ஏழு நாள் கட்டு பிரிக்கலாம்.
அவங்க மயக்கம் தெளிய ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் அவங்களை பாருங்க. லதா மயக்கம் தெளிந்து கட்டிலில் படுத்திருந்தாள். லதா, உனக்கு ஒன்றும் இல்லை, நிச்சயம் பார்வை வந்துடும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ம் ம் நம்ம அத்தையை தனியாக தவிக்க விட்ட பாவமோ என்னமோ இப்படி நடந்துருச்சு. திரும்ப அவங்கள கூப்பிட்டுட்டு வந்துருங்க, நம்ம கூடவே வச்சுக்கலாம். நான் கட்டு பிரித்து முதல்ல பார்க்கணும், அவங்க முகத்தைத்தான் இருக்கணும். சரி லதா, காலையில் அம்மா ஃபோன் பண்ணாங்க. சண்டே நான் அவங்கள பார்க்க போகும்போது பேர குழந்தைய பார்க்கணுன்னு போல இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு தான் ஃபோன் பண்ணி தொல்லை கொடுக்குறாங்கன்னு நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதோ இப்போவே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி ரெடியாக இருக்க சொல்லிடுறேன் லதா. மகேஷ் ஹோமுக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ மேடம், நான் மரகதம் அம்மாவோட மகன் பேசுகிறேன். அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, படித்தவங்க தானே நீங்கள். காலையில் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. கடைசியாக மகனையும் பேரனையும் பார்க்கணும்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணால் கட் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்களே. அவங்க மரணத்தோடு போராடி உயிரை விட்டுட்டாங்க. அவங்க கடைசி ஆசையை கூட நிறைவேற்றாத நீங்களாம் என்ன மனுஷங்களோ. அப்புறம் ஒரு விஷயம், எங்கள் ஹோமில் யாராச்சும் இறந்துட்டா அவங்க கண்ணை தானமாக கொடுக்கறது பழக்கம். உங்களுக்கு ஃபோன் பண்ணினோம், நீங்கள் எடுக்கலை. அதனால் நாங்களாக முடிவு பண்ணி கண்ணை தானமாக கொடுத்துட்டோம். உங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது உங்களை பார்க்க ஆசைப்பட்டாங்க. அவங்க கண் கிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடிக்கு வச்சுருக்காங்க. ஒரு வாரம் கழித்து அவங்க கண்ணையாவது போய் பாருங்கள், அவங்க ஆத்மா நிம்மதியாகும். ஃபோனை காதிலிருந்து தரையில் தவறவிட்டு அம்மா என்று அழுதபடியே ஓடி மருத்துவமனையின் அறிக்கையை தேடி பிடித்து பார்த்தான். அதில்தான் அவள் மனைவி லதாவிற்கே கண்தானம் கொடுத்தவர் என்னும் அறிக்கையில் மரகதம் என்றிருந்தது. உயிர் போவதற்கு முன் தன் மகனையும் பாசமான பேரனையும் பார்க்க துடித்த அந்த தாயின் ஆசை உள்ளார்ந்த பாசம் இறைவனின் இதயத்தையும் இழக்கச் செய்ததோ. இறந்து போன அந்த பாசத்தாய் மரகதம் இனி தன் ஆசை தீர மகிழ்வோடு தன் பேரனையும் மகனையும் பார்ப்பாள். லதாவின் கண்கள் மூலம் இறந்த பின்னும் நம்மை வாழ வைப்பது நம் அன்னை மட்டுமே. உதிரத்தை பாலாக கொடுத்தவள் தாய். நாம் நலமாக வாழ நமக்காக வாழ்நாள் முழுவதும் தவிக்கும் ஒரே தெய்வம் தாய். அவளை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விடாதீர்கள். இரும்பு இதயங்கள் இளகட்டும்.
நான் படித்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.